களஞ்சியம் ஆப்பில் வந்து போனஸ் எப்படி Apply பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், களஞ்சியம் ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறங்க. அதோட சிம்பிள் எப்படி இருக்குன்னா கான்னு எழுதியிருக்கும். ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க, லெவன் டிஜிட் நம்பர். அதுதான் வந்து எம்ப்ளாயர் நம்பர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் காட்டும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எம்ப்ளாயர் நம்பர் கேட்டிருப்பாங்க, அதில் லெவன் டிஜிட் நம்பர் கொடுக்கணும். பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியலை அப்படின்னா லெஃப்ட் சைடு கீழே வந்து ரெக்வெஸ்ட் ஓடிபின்னு இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா எந்த நம்பர் வந்து இந்த ஆப்புக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி போகும். அந்த ஓடிபியை வந்து இதில் என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா பின்னு கேட்கும். நாலு நம்பர் கொடுக்கணும். நாலு நம்பரும் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்தோட வருஷமாக கூட இருக்கலாம், எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். கன்ஃபார்ம் பின்னில் வந்து நியூ பின்னில் என்ன கொடுத்தீங்களோ அதே நம்பரை வந்து கன்ஃபார்ம் பின்னில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். திருப்பி வந்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி காட்டும். நெக்ஸ்ட்டு கொடுக்கணும் திரும்ப. அப்புறம் ஹோமை வந்து டச் பண்ணணும். டச் பண்ணும்போது இந்த மாதிரி மை ஆப்ஸ்ன்னு காட்டும். அப்போ அட்வான்ஸை டச் பண்ணணும். அப்புறம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் கொடுக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி காட்டும். ரைட் சைடு மேலே வந்து அப்ளேன்னு இருக்கும், அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் நேம் கேட்டிருப்பாங்க, அதிலே கொடுத்துருப்பாங்க ஃபெஸ்டிவல் நேம். நம்ம தீபாவளி செலக்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் தீபாவளிக்கான அட்வான்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அது எல்லாமே வந்துடும் அதிலே. அடுத்து வந்து சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் your request has been submitted சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சா? கம்ப்ளீட்டடை டச் பண்ணோம் அப்படின்னா Apply பண்ண ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம்.